காலைதோறும் புதியவை. ஆத்தும ஆதாயம், மார்ச் 13. நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் 11:30. ஏராளமான மிஷனரிமார்கள் இந்தியாவில் இயேசுவின் மூலம் ரட்சிப்பு என்று தங்களின் வசதியான வாழ்க்கையை துறந்து ஊழியம் செய்தனர். அவர்களில் ஒருவர் தாமஸ் கெஜட்டன் ராக்லாந்த். இவர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். ஒரு நல்ல வாணிப குடும்பத்தில் பிறந்தவர். கேம்பிரிட்ஜில் படித்து பட்டம் பெற்றவர். சிறுவயதிலேயே பெற்றோரை இழந்தவர். தன் தாய்மாமனால் வளர்க்கப்பட்டவர். தன் வாலிப வயதிலேயே ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர். சிறு வயதிலிருந்தே வேதாகமத்தை விரும்பி படித்தவர். இவர் 26/4/1815 பிறந்தார். வேத பாடசாலையில் கல்வி பயின்றார். 1841 டிசம்பர் உதவி குரு பட்டம் பெற்றார். நியூ டவுன் என்ற இடத்தில் பணியை ஆரம்பித்தார். கேம்பிரிட்ஜில் நடந்த படகு போட்டியில் அநேக வாலிபர்கள் கலந்து கொண்டனர். ஆனால் ராக்லாந்த் அவர்களோ அறையில் ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அவர் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நம்முடைய தாலந்துகளை அதிகமாக பயன்படும் கூடிய இடம் உள்நாட்டு சபைகளிலா அல்லது வெளிநாட்டில் செய்யப்படும் ஊழியங்களிலா என்பதாகும். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் 1:8. சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். கலாத்தியர் 5:13. மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. எபிரேயர் 5:4. CMS ராக்லாந்தை மிஷனரியாக ஏற்றுக்கொண்டது. அதாவது கிறிஸ்டியன் மிஷனரி சொசைட்டி. 20/11/1845 இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டார். 1846 ஜனவரியில் சென்னை வந்தடைந்தார். அங்கு தங்கிய 6 மாத காலத்தில் தமிழ் கற்றுக்கொண்டார். CMS செயலாளராக 1847 முதல் 1853 வரை தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பணி செய்த இடங்கள் தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திர மாநிலங்களாகும். தென் நெல்லை பகுதியான சிவகாசி, திருவில்லிபுத்தூர் அதன் சுற்று கிராமங்களிலும், வட நெல்லை பகுதியான திருநெல்வேலி, ஆழ்வார் திருநகரி அதன் சுற்று கிராமங்களிலும் நெடுமுழங்காலில் ஜெபித்த சந்தித்த கிராமங்கள் சுமார் 1400 ஆகும்.
இன்று திருச்சபை இல்லாத கிராமம் இல்லை. தீவிர இந்துக்கள் உள்ள இந்த பகுதிகளில் அநேகந்தரம் கல்லறியுண்டார். காசு நோய்க்கு மருத்துவம் இல்லாமல், நல்ல ஆகாரம் இல்லாமல் தன்னுடைய 43வது வயதில் சிவகாசியில் இறந்தார். தேவனுடைய ஊழியக்காரனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆமேன். ஜெபம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய மேலான நாமத்திற்கு ஆத்தும ஆதாயம் செய்ய எங்களுக்கு ஊக்கத்தை தாரும். ஆமேன்.